Welcome to Chitra Talkies. இன்றைக்கி மிக்சி இல்லாமல் ஒரு சூப்பரான கார சட்னி எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் இப்போ நான் ஒரு கப் அளவு மிளகாய் பொடி எடுத்திருக்கேன். நமக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளோ எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை ஒரு நல்ல பேஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணிக்கணும். அது கூட ஒரு பத்து பதினஞ்சு பூண்டு பல் தோல் உரிக்காமல் ஒரு கல்லூரலில் போட்டு ஒன்று ரெண்டாக தட்டி அதையும் அது கூட போடணும். இன்னுமே பூண்டு போட்டாலும் நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அப்புறம் ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் அஞ்சு ஸ்பூன் நல்லெண்ணெய், நல்லெண்ணெய் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் விட்டு அது சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டு பொரித்து அது கூட ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டு தாளித்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க பேஸ்ட்டையும் அதில் கொட்டி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணி அந்த சூட்லேயே அதை கிண்டி விட்டு இறக்கணுன்னா சூப்பரான கார சட்னி தயார். இதை செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். மறக்காமல் என் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.